தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களை பார்த்து கூறியது: என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தாலொழிய எவரும் என்னிடம் வர இயலாது. என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். கடவுள்தாமே அனைவருக்கும் கற்றுத்தருவார் என இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ளது. தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர். கடவுள்தாமே கற்றுத்தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். வாழ்வு தரும் உணவு நானே. உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டபோதிலும் இறந்தனர். உண்பவரை இறவாமல் இருக்க செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன். அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் மூன்றாம் வாரம், ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தன்னையே நமக்காக கொடுக்குறாரு. ஓகேங்களா? என்னது? வாழ்வு தரும் உணவு நானே. அதுவும் இல்லாமல் விண்ணகத்திலிருந்து உங்களுக்காக டைரெக்டாக இறங்கி வந்திருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா யாரெல்லாம் கடவுளை பார்க்க முடியும்னு சொல்கிறாரு? ஒன்லி விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தவங்களால் மட்டும்தான் கடவுளை நம்ம பார்க்க முடியும். மற்ற யாராலையும் கடவுளை பார்க்கவே முடியாது. ஓகேங்களா? ஸோ இயேசு கிறிஸ்து மட்டும்தான் என்னது, விண்ணகத்திலிருந்து மண்ணகம் வாழ்க்கைக்கு மனிதனாக பிறந்தார். ஓகேங்களா? நம்மளாம் மனிதனாகவே மனிதன் மூலமாக மனிதனாக பிறந்துட்டுருக்கோம். ஆனால் அவர் கடவுளாக இருந்தவர் மனிதனாக மாறி நமக்காக மனித உருவம் எடுத்தார். வார்த்தை மனுவானார், நம்மிடையே குடிகொண்டார்னு படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி கடவுள் நமக்காக மனிதனாக இருக்கார். ஸோ இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் கடவுளை பற்றி தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்கிறாரு?
அந்த காலத்தில் மன்னா உணவு உண்டாங்க. அவங்க எப்படியா இருந்தாலும் ஒரு காலத்தில் சாவ தான் போகிறாங்க. ஆனால் என்னையே உங்களுக்கு உணவாக கொடுக்குறேன், என்னை உண்டிங்கன்னா நீங்கள் சாகவே மாட்டீங்க. நீங்கள் உடனே கேட்கலாம், நாம் நற்கருணை கோயிலில் சாப்பிட்றோம், அப்புறம் நாம் சத்து தானே போகிறோம் அப்படின்னு கேட்பேன். அந்த சாவு வேறு, இந்த சாவு வேறு. ஆன்மான்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா? ஸோ நீங்கள் நற்கருணை உட்கொள்கிறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக பாவ சங்கீர்த்தனம் பண்ணால் தான் நற்கருணை வாங்குவீங்க. ஸோ அப்போ உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய ஆன்மா மோட்சத்துக்கு எடுத்து செல்லப்படும். கரெக்டுங்களா? ஸோ நாம் இறந்தாலும் நம்ம ஆன்மா வந்து அழிவுக்கு போகாமல், நரகத்துக்கு போகாமல் மோட்சத்துக்கு போக தேவையான ஒரே வழி என்னது? நம்ம உண்ணக்கூடிய நற்கருணை, இயேசுவின் திருவுடல், அவர் நமக்காக கொடுத்த திருவுடல். ஓகேங்களா? ஸோ அந்த திருவுடலை வாங்கும்போது பாவ சங்கீர்த்தனை செஞ்சுட்டு வாங்கினோம் அப்படின்னா பிற்காலத்தில் நம்முடைய ஆன்மாவும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் அப்படின்னு நான் சொல்ல ஏசப்பா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த உணவை நாம் உட்கொண்டுட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஆன்மா எங்கே போவோம்? விண்ணகத்துக்கு போவோம். கடவுள் முடிவு பண்ணால் மட்டும்தான் கடவுளே நாம் அடைய முடியும். ஸோ கடவுள் முடிவு பண்ணால் தான் என்னிடமே வர முடியும்னு ஏசப்பா சொல்கிறாரு. ஸோ கடவுள் முடிவு பண்ணிட்டாரு. நாம் எல்லாரும் இயேசுவை நோக்கி செல்வோம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.